ஆசீர்வதிடுவேன் உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன் நிச்சயமாகவே முடிவு உண்டு நம்பிக்கை உன்னை ஆசீர்வதிக்குவேன்வத்திடுவேன் உன்னை பெருக பண்ணவே பிறகு பண்ணிடுவேன் வரைதேர் உன்னை நான் உள்ளில் தாங்கிறேன் உண்மை நான் தாய் கருவு வரைந்தேன் உண்மை நான் உள்ளில் தாங்கிறேன் உண்மையின் உண்மை நான் தாய் கருவு காத்திருந்தேனு தன் கண்ணின் மணி போரம் எல்லாம் காத்திருவே நன் கண்ணின் மாணி போரம் எல்லாம்

உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன் செல்ல பிள்ளே இனி என்றும் தீங்கையை காண்பதில்லையே பயப்படாதே என்று பிள்ளை இனி என்றும் தீங்கையை காண்பதில்லையே உன்னோடு இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும்

ஆசீர்வதிடுவேன் உண்மை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன் உண்மை ஆசிர்வதிக்குவேன் உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன்